Hi everyone. So Pondicherry யில கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான மக்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த ஒரு மக்களை தடுக்க போலீஸ் ஆபீசர் ஆகட்டும் அண்ட் மிலிட்ரி பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200 கணக்கான மிலிட்ரி மேன்ஸை வந்து பாத்தீங்கன்னா இறக்கியிருக்காங்க Pondicherry க்குள்ள. அந்த ஒரு Pondicherry யில அப்படி என்னதான் நடந்துட்டு இருக்கு? அண்ட் இந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வெளி உலகத்துக்காகட்டும், ஸோ நிறைய பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரியாம இருக்கு. அண்ட் என்னதான் அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 9 வயசு சிறுமி ஒரு 5வது படிக்கக்கூடிய ஒரு பொண்ணை பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா சிதைச்சு கற்பழிச்சு வந்து பாத்தீங்கன்னா கொன்னு இருக்காங்க. அண்ட் இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்த ஒரு மக்களாகட்டும், ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ப்ரொட்டஸ்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாகட்டும், ஸோ தமிழ்நாடு போலீஸ் ஆகட்டும், ஸோ எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான இந்த ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஸோ என்னதான் அப்படி நடக்குச்சு அண்ட் இந்த ஒரு Pondicherry யில இந்த அளவுக்கு இந்த ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. சரி, இதுல என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஃபுல்லா சொல்ல ஆரம்பிக்கிறேன். நான் உங்க informer Dinesh ID squad. So Pondicherry யில சோலை நகர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நகர்ல கிட்டத்தட்ட ஒரு 200 கணக்கான வீதிகளாகட்டும், ஸோ நிறையவே பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. அண்ட் இவங்களுடைய, அதாவது இந்த ஒரு பொண்ணுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா aarthi அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த ஒரு பொண்ணோட அப்பா நாராயணன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுறாங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு நாராயணன் ஒரு டிரைவர் ஒர்க்கு பாக்குறதாகட்டும் ஸோ சொல்லப்படுது. இந்த ஒரு பொண்ணு கிட்டத்தட்ட 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வெளியில விளையாண்டுட்டு இருக்குது. ஸோ 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, அதனால வந்து பார்த்தீங்கன்னா லீவ் நாள். ஸோ அதனால வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா காணாம போயிடுது. ரொம்ப தவிச்சு போயிடுறாங்க இவங்கள, இந்த ஒரு பொண்ணை பெற்ற அப்பா அம்மா ஆகட்டும், அந்த ஒரு வீதியில் இருக்கிறவங்களாகட்டும். அண்ட் இந்த ஒரு நியூஸை வந்து பார்த்தீங்கன்னா உறவினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீதியில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே சொல்லி பார்த்தீங்கன்னா பயங்கரமா பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு 2 பேரண்ட்ஸ் அப்பா அம்மா ஒண்ணுமே முடியலைங்க அந்த ஒரு இடத்துல. ஸோ பெத்த மனசு ரொம்ப தவிக்கும் இல்லையா? ஸோ டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி இந்த ஒரு நியூஸை பார்த்தீங்கன்னா பயங்கரமா பரவ ஆரம்பிக்குது. ஈவன் 2ஆம் தேதி காணாம போன குழந்தை 3ஆம் தேதி 4ஆம் தேதி சத்தியமா பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே முடியல. ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா பயந்து போயிடறாங்க. 4ஆம் தேதி கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேஸை, கம்ப்ளைண்ட் கேஸை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்ல, அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல ஆகட்டும், ஸோ பதிவு பண்றாங்க. அதாவது பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கேஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு போலீஸ் ஆபீசர் எங்க இந்த ஒரு குழந்தை போயிருக்கும், இந்த ஒரு நகரம் இல்லையா, அதாவது ஒரே லைனு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 150 வீடு பக்கம் இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டே மிஸ்ஸிங் அப்படின்னா இந்த ஒரு போலீஸ் ஆக்சிடென்ட் இருப்பாங்க இல்லையா, ஸோ சிசிடிவி கேமரா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 200 கணக்கான ஒரு சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்த்திருக்காங்க. அந்த ஒரு சின்ன சிறுமி எங்கேயும், அதாவது எந்த ஒரு ஃபுட்டேஜ் எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா சிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ ஃபைனலா ஒரு ஃபுட்டேஜ்ல சிக்கியிருக்கு. அதே வீதியில இருக்கக்கூடிய அதே வீட்டு பக்கத்துல அண்ட் ஒரு 4-5 வீடு தள்ளி ஒரு சிசிடிவில வந்து பாத்தீங்கன்னா சிக்கி இருக்கு. அந்த ஒரு ஃபுட்டேஜ்ல ஜஸ்ட் அந்த ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா வாக் பண்ற மாதிரி மட்டும் தான் இருக்கு.
ஈவன் இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆக்ஷனே முன்னெடுத்துட்டாங்க. இந்த ஒரு பொண்ணு வேற எங்கேயுமே வெளியிலாம் போகல. ஸோ எந்த ஒரு சிசிடிவில ஆகட்டும், ஸோ எதுலையுமே பார்த்தீங்கன்னா பதிவாகல. அண்ட் ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு நகர்ல, இந்த ஒரு சோலை நகர், இந்த ஒரு நகரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா கடைசியா இந்த ஒரு ஃபுட்டேஜ் ஆகட்டும், ஸோ அமைஞ்சிருக்கு, வேற எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா பதிவாகல, அடுத்த ஃபுட்டேஜில் கூட பதிவாகல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பாத்தீங்கன்னா தெரிவிக்கப்படுது. ஏன் இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, ஈவன் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஊருக்குள்ளே ஆகட்டும், ஸோ பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரை ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு பொண்ணு காணாம போய் 2 நாள் ஆச்சு, கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 நாள் ஆச்சு, என்ன ஆச்சு, என்னதான் கதை, எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம இருக்கிறீங்க, அண்ட் ரொம்ப குட்டி குழந்தை இல்லையா, எப்படி எங்க போனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான சில மக்கள்லாம் பயங்கரமா திரண்டு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான சில சம்பவத்தையே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஈவன் அந்த ஒரு டைம்ல போலீஸ் ஆபீசர் அந்த ஒரு கூட்டத்துல இருக்காங்க. ஏன் அந்த ஒரு டைம்ல போலீஸ் ஆபீசரை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களாகட்டும், ஸோ எல்லாருமே பயங்கரமா கேள்வி எழுப்புறதாகட்டும், ஸோ அடிக்க போனதாகட்டும், ஸோ இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான சம்பவம் நடந்துட்டு இருக்கு. ஈவன் அதே டைம்ல மிலிட்ரி மேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதே டைம்ல வந்திருக்காங்க. அண்ட் அவங்களும் இறங்கி இது என்ன விஷயம் அண்ட் இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஈவன் இந்த ஒரு கதைக்கு வரப்ப இந்த ஒரு பொண்ணு ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஃபுட்டேஜில் தான் மெயினா வந்து பாத்தீங்கன்னா சிக்கி இருக்கு. அண்டு 4ஆம் தேதி 5ஆம் தேதி ஆகுது. ஸோ ஒரு பொண்ணு காணாம போயிடுச்சு, இந்த ஒரு வீதிக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் ஆபீசர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு வீதியில இருக்கக்கூடிய எல்லா பசங்களாகட்டும், ஸோ ஒரு 4-5 பேர்த்த வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணி அவங்க கிட்ட, அதாவது ஒரு இதை எப்படி சொல்றதுன்னா விசாரணைக்கு அழைச்சு செல்வாங்க இல்லையா, ஜஸ்ட் ஒரு கம்ப்ளைண்ட் கேஸ் இல்லாம ஒரு விசாரணைக்காக கூட்டு போறாங்க அப்படிதான் சொல்லணும். ஸோ அது கேட்டு, அதாவது போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் கேட்கிறப்போ இவங்க வந்து பாத்தீங்கன்னா யாருமே எதுவுமே வாயே திறக்கலையாமா, அண்ட் ஃபுல்லா அடிச்சு அண்ட் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சொல்றப்ப கேட்கிற விதத்துல கேட்கிறப்ப தான் வந்து பாத்தீங்கன்னா வாயே திறந்துருக்காங்க. இந்த ஒரு பொண்ணை கற்பழிச்சு கொன்னு இருக்காங்க இந்த 2 பேர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. டக்குன்னு இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு போலீஸ் ஆபீசர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கூட இந்த ஒரு 2 நாள் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் கூட தொலாவி இருக்கான் இந்த ஒரு பையன், கருணாசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பையன் கற்பழிச்சு வந்து பாத்தீங்கன்னா கொன்னு இருக்கான். இந்த ஒரு தேடுதல், அதாவது இந்த ஒரு பொண்ணை காணோம், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கூடயே வந்து பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கான் இந்த ஒரு பையன். இதை தெரிஞ்சுக்கிட்டு இதை போட்டு கொடுத்த அந்த ஒரு 5 பேர்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு நபர்களாகட்டும், ஸோ போலீஸ் தெரிஞ்சுக்கிட்ட உடனே இந்த ஒரு இவரையும் வந்து இந்த ஒரு கருணாசையும் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கைது பண்றாங்க. அண்ட் கைது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமே இந்த ஒரு சம்பவம் எங்க நடக்குச்சு அண்ட் அப்படி தெரிய வரப்ப 58 வயசான ஒரு ஹரிச்சந்திரன் ஏதோ சம்திங் அவன் அந்த ஒரு கிழவன் வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள ஈடுபட்டிருந்தா வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. அந்த ஒரு அவருடைய வீட்டுல தான் வந்து பாத்தீங்கன்னா மொட்டை மாடியில இந்த ஒரு சம்பவம் நேர்ந்திருக்கு. ஸோ இது வாயால சொல்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கூச்சமா இருக்கு. எதுக்காக ஒரு மது போதையில இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்பயே அப்படின்னு தானே இருக்கு. ஸோ பொதுமக்கள் ஆகட்டும் கையில கிடைச்சாங்க அப்படின்னா ஸோ எல்லாத்தையுமே அடிச்சு கொல்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா கான்ல இருக்காங்க. சரி, ஈவன் அந்த ஒரு டைம்ல பொதுமக்களாகட்டும், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வீதியில பயங்கரமா ஏறி சுத்திட்டு இருக்காங்க. இந்த ஒரு ரெண்டு விசாரணையாகட்டும், ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கன்ஃபார்மா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஈவன் இந்த ஒரு கொலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நடந்துச்சு அண்ட் இந்த ஒரு பாலியல்ல யார் யாரெல்லாம் ஈடுபட்டாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ஹரிச்சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு 58 வயசு கூடிய இந்த ஒரு நபர் வீட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்க. ஸோ அந்த ஒரு நாள் தான் இந்த ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறான். 2ஆம் தேதி இந்த ஒரு கருணாசன் சொல்லக்கூடிய 19 வயசு பையன் அண்ட் இந்த ஒரு பொண்ணை பார்க்கறான். அண்ட் அந்த ஒரு சின்ன பொண்ணு, சிறுமி இல்லையா, ஸோ பிடிச்சி தூக்குனாவே இவ்வளோ பெருசா இருக்கணும் அப்படின்னு அவ்வளோ ரொம்ப வெயிட்லெஸ் இருக்கும் இல்லையா? ஸோ டக்குன்னு வீட்டுக்கு மேலே கூப்பிட்டு போய் இந்த ஒரு மது போதையில இருந்ததா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஈவன் அந்த ஒரு கஞ்சாலாம் நிறைய குடிக்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் சொல்லப்படுது. இதெல்லாம் இவங்களுடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு போலீஸ் கிட்ட பேசின அந்த ஒரு வாக்கு மூலமாகட்டும், அந்த ஒரு கால் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பார்த்தீங்கன்னா வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. மேல வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் கூட்டிட்டு போயிட்டு பாலியல்ல ஃபர்ஸ்ட் ஈடுபட்டிருக்காரு இந்த ஒரு கருணாசு சொல்லக்கூடிய இந்த ஒரு கேவலமான மனுஷன். ஏன் டக்குன்னு இது ஒரு 19 வயசு ஆகுது. ஸோ பாலியல வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுறாரு. அண்ட் அந்த ஒரு போதையில வந்து பார்த்தீங்கன்னா செதைச்சிடுறாரு. என் கூடவே அந்த ஒரு பொண்ணும் இறந்து போயிடுது. பயங்கரமா கத்தி இருக்கு. அதெல்லாம் எப்படி பக்கத்து பக்கத்து வீடு இருக்கு. ஸோ சவுண்ட் எல்லாம் கேட்கும் இல்லையா? வாயை அடைச்சிக்கிட்டு ஸோ கையை உடைச்சிருக்காங்க அண்ட் காலை உடைச்சிருக்காங்க. அண்ட் ஃபைனலா அந்த ஒரு பாடி ஆகட்டும் ஸோ எடுத்து ஒரு சாக்கு பையில பேக் பண்ணி அண்ட் ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு டிச்சில் வீசியிருக்காங்க. 6ஆம் தேதி கரெக்டா கண்டெடுக்கப்படுது இந்த ஒரு பாடியை. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாடியை பார்க்க விட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா சத்தியமா கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு போலீஸ் ஆகட்டும், ஸோ பெத்த மக்களாகட்டும் அண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வியந்து போய் பார்க்குறாங்க. அந்த ஒரு இடத்துல அப்பா அம்மா வராங்க. ஸோ அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாடியை பார்க்குறாங்க. எல்லா பக்கம் புண்ணு பல்லாம் உடஞ்சி கிடக்குது. ஸோ கை கால்லாம் உடஞ்சி ஸோ பாடியை பார்த்தீங்கன்னா கண்டெடுக்கப்படுது. அண்ட் அவங்க அப்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஸோ நினைச்சு பாருங்களேன் எந்த அளவுக்கு ஒரு இதா பெத்த மனசு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நினைச்சு பாருங்களேன். என்ன இந்த ஒரு வயசுல இந்த ஒரு கொடுமையை அனுபவிக்கணுமா இந்த ஒரு பொண்ணு? 9 வயசு தாங்க ஆகுது. நினைச்சு பாருங்களேன், என்ன சொல்றதுனே தெரியல. ஒரு கஞ்சா போதையில ஒரு குடி போதையில இப்படிலாம் பண்றாங்க அப்படின்னா சோ இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ கணக்கான போஸ்கோ சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்குல்ல. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா பாத்தீங்கன்னா உள்ள நுழைஞ்சிருக்கு. என் கூடவே இந்த ஒரு 58 வயசான இந்த ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஈடுபட்டிருந்ததாகவும் இன்னொரு நியூஸ் சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா செய்யறத வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சிறுமியை மேல கூட்டிட்டு வந்து ஸோ இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உள்ளேயும் வந்திருக்காங்க. ஈவன் இது மாதிரி உள்ள வந்துட்டு இருக்கப்ப இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நான் தான் ஃபர்ஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் ஏற்பட்டு இந்த ஒரு நபர், அதாவது இந்த வயசான கிழவன் இருக்கிற இல்லையா 58 வயசு, அவன் நெவுந்துகிட்டதாகவும் ஸோ இவன் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் பண்ணதாகவும் இந்த ஒரு தியரியும் போயிட்டு இருக்கு. இப்போ ஸோ சோசியல் மீடியால பயங்கர வைரலாக இந்த நியூஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜஸ்ட் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணி ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தேக கேஸ்லேயே ஆகட்டும் ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள பயங்கரமா விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமா புரியலைங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாடு இவ்வளோ கேவலமா போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு பாக்குறப்பயே பயங்கர கேவலமா இருக்கு. இந்த ஒரு நாட்டுல நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறப்ப என்ன சொல்றேனே தெரியலங்க. அதுவும் Pondicherry எகைன் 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 அப்படி நடக்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்க கூடியாத ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு பெத்த மனசு எப்படி கஷ்டப்பட்டிருக்கும் நினைச்சு பாருங்களேன். ஸோ இந்த ஒரு பாடியை கிடைச்சதுக்கு அப்புறமே போலீஸ் இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா போக விடல. ஈவன் அந்த ஒரு பிரேத பரிசோதனை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அனுப்புனா மட்டும்தானே என்னென்ன உண்மை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ஏன் பொதுமக்களை போக விடல, பொதுமக்கள் அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் விடலை, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் இந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாகிறப்ப அந்த ஒரு சேர்மேன் ஆகட்டும் அந்த ஒரு சிட்டியோடைய அவர் வந்து பார்த்தீங்கன்னா வராரு. கிட்டத்தட்ட இந்த ஒரு குடும்பத்துக்கு ஒரு 20 லட்சம் வழங்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. இந்த ஒரு 20 லட்சத்தை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ண முடியும்? இவங்க அப்பாவுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த ஒரு 20 லட்சத்தை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட்டிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய மக்களாகட்டும் ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த ஒரு 20 லட்சத்தை நீ வாங்குற, ஸோ உங்களுடைய பொண்ணோட உயிர் போயிருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொடெஸ்ட் பண்றதாகட்டும், ஸோ அவங்களுடைய திட்டுறதாகட்டும், உறவினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நிறைய சண்டைகளாகட்டும், ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. சின்ன சிறுமி, அது என்ன தெரியும் அந்த ஒரு வயசுல இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஒரு கொடுமைய வேதனையை அனுபவிச்சு சாகணும்னு சொல்லிட்டு ஒரு இது ஒண்ணு இருக்கா? ஏன் இதெல்லாம் நினைச்சு பார்க்கறப்ப பயங்கர கேவலமா இருக்கு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்றதுனே தெரியல. பொதுமக்கள் அவ்வளவு கோபத்துல இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ண போலீஸ் ஆபீசர் ஆகட்டும், இவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கி கூட்டத்துக்குள்ள விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா வெறியில் இருக்காங்க. இதெல்லாம் சொல்றப்ப அவ்வளவு கேவலமா இருக்குங்க சத்தியமா. இது மாதிரியான குழந்தை கடத்தல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நியூஸ் ஆகட்டும் பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கு. எத்தனையோ கணக்கான மக்களாகட்டும் ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பயந்து போய் இருக்காங்க. ஈவன் இது மாதிரிலாம் நடக்கிறப்போ ஒவ்வொரு மக்களுடைய மனசு எவ்வளோ வலிக்கும், எவ்வளோ புளியை கரைச்சி ஊத்திட்டு இருக்கும் அந்த வயிற்று நினைச்சு பாருங்களேன். பயங்கரமான கேவலமான சில சர்ச்சைகள், ஒரு குடிபோதலை ஆகட்டும் ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈடுபட்டுட்டு இதெல்லாம் நினைச்சு பார்க்குறப்ப அவ்வளோ கேவலமா இருக்கு. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த ஒரு ரெண்டு பெர்சனுக்கு அண்ட் இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்கிறா, என்ன ஒரு மோட்டிவுக்காக இதெல்லாம் பண்ணாங்க, மோட்டிவ்னு சொல்ல முடியாதுங்க. இது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போதையில அண்ட் இது ஒரு இப்படி பண்ணதா அவனுக்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு போதையில். அண்ட் ஃபைனலா இதை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்போஸ் பண்ணி அண்ட் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி விட்டுருக்காங்க. அண்ட் ஃபைனலா அந்த ஒரு வீடியோவுமே பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. ஜஸ்டிஸ் ஃபார் இந்த ஒரு arthi அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வைரலா போயிட்டு இருக்குதுங்க. எனிவே இவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன ஒரு தண்டனையை கொடுக்க போறாங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆகட்டும் போலீஸ் ஆஃபீஸர் ஆகட்டும் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
போலீஸே வந்து பாத்தீங்கன்னா ஒதுக்கி நிக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள் குற்றச்சாட்டை வந்து நிறைய வச்சிருக்காங்க. ஏன் இதெல்லாம் பயங்கரமான ஒரு இதாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு மக்களாகட்டும் எல்லாமே திரண்டு போய் நின்று பயங்கரமான ஒரு சம்பவத்தை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சரி, எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Let's bye.